வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜான் ஜெரோம் அவர்கள் வெற்றிக்கு பின்னாடி இப்போது அவங்களோட அப்பாவோட தன்னோட சொந்த ஊரில் பாடல் பாடியிருக்காரு. ஜான் ஜெரோம் மற்றும் அவங்களோட அப்பா சொந்த ஊரில் ஒரு உற்சாகமான வரவேற்போட பாடல் பாடின அந்த வீடியோவை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. தளபதி படத்துலேருந்து காட்டுக்குயில் மனசுக்குள்ள பாடல் தான் அப்பா மகன் இருவருமே பாடியிருக்காங்க. அந்த அழகான தருணம் தான் இது. இதே போல் தன்னோட பள்ளிக்கு போன ஜான் ஜெரோம் அவர்கள் அந்த மாணவர்களோட கலந்துரையாடி அவங்களோட சேர்ந்து பாடலும் பாடியிருக்காரு. இதுக்கு பிறகு ஜான் ஜெரோம் அவர்களை படித்த கல்லூரிக்கும் ஜான் ஜெரோம் அவர்களை அழைச்சிருக்காங்க. அங்கேயும் போய் அங்கேயும் உற்சாகமான வரவேற்பை பெற்றார் ஜான் ஜெரோம் அவர்கள். ஒரு காலத்தில் ஊர் மக்கள் யாருக்குமே என்னை தெரியாதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு ஜான் ஜெரோம் அவர்கள். ஆனால் இப்போது பள்ளி, கல்லூரி, ஊர் மக்கள்னு எல்லார்டையுமே ஒரு சிறப்பு விருந்தினராக போய் ஒரு உற்சாகமான வரவேற்பையும் பெற்றிருக்காரு ஜான் ஜெரோம் அவர்கள். ஜான் ஜெரோம் அவங்களோட அப்பா சமீபத்தில் சொன்னது ஒன்றே ஒன்று தான், எல்லாருமே எல்லாத்தையுமே என் பையனுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, ஆனால் மற்றவர்கள்ட்ட நீ நல்லபடியாகவும் ஒழுக்கமாகவும் பேசணும் அப்படிங்கிறத தான் நான் கற்றுக் கொடுத்தேன், அதுதான் இவ்வளோ வெற்றியும் இவனுக்கு தேடி தந்ததுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஜான் ஜெரோம் அவர்களோட அப்பா சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.